நாம் தமிழர் கட்சி ஒரு பொழுதுபோக்கு மன்றம், அமைச்சர் துரைமுருகன் கலாய். ஈரோடு கிழக்கு தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் we C Chandrakumar எழுபத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் வெற்றி பெற்று வெற்றி அடைந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமி டெபாசிட் இழந்தார். இந்த விஷயம் குறித்து செய்தியாளர்களை சந்திக்கையில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், ஈரோடு தேர்தலில் கிடைத்துள்ள வெற்றி தமிழ்நாடு முதல்வர் மற்றும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் சாதனைகளுக்கு கிடைத்த வெற்றி. திமுக எழுபத்தைந்து சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்துள்ளது. அங்குள்ள மக்கள் திமுகவின் வருகை எதிர்பார்த்து வாக்களித்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஈரோடு தேர்தலில் டெபாசிட் இழந்த நாம் தமிழர் கட்சி அதனை பற்றி கவலை கொள்ளவில்லை. அவர்கள் கவலை கொண்டதாகவும் தெரியவில்லை. இதனால்தான் இதனால் நாம் தமிழர் கட்சி ஒரு பொழுதுபோக்கு மன்றம் அமைச்சர் துரைமுருகன் கூறினார். திமுக வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து டெபாசிட்டே இழந்துட்டாங்க நாம் தமிழர் கட்சி. அதை பற்றி அவங்க கொஞ்சம் கூட ஃபீல் பண்ண மாதிரி தெரியல, ஃபீல் பண்ண மாதிரியே தெரியவே இல்லை. அது அப்படி ஃபீல் பண்ணாதனால தான் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு டைம் பாஸ் கமிட்டி, ஒரு டைம் பாஸ் ஒரு அரங்கம் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஒரு நக்கல் நையாண்டியா சிரிச்சுட்டே இந்த மாதிரி பேசியிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இன்சல்ட்டை ஏற்படுத்தியிருக்கும். நாம் தமிழர் கட்சி அமைப்பினர் கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்சல்ட்டை ஏற்படுத்தியிருக்கும் இவர் பண்ண கலாய் அப்படின்றது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.